இப்போ அழகர் கோயில் ஒரு முதன்மையான வைணவ தலம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆமா. ம்.
சவுந்தரராஜர் உதாரணமாக சவுந்தர பாண்டியன்கிறது சிவன், சவுந்தர பாண்டியன் என்னும் Tamilnadu ன் சொக்கநாதருக்கு பேர், சவுந்தரராஜன் என்பது திருமாலுக்கு பேர்.
ஆமா. ம். ம். பெருமாள். ஆமா.
அதனால சைவத்துக்கு சமமாக திருமால் வழிபாடு பரிபாடலில் வந்துருது.
இருந்தது. ஆமா.
திருமால் இருஞ்சோலை அழகர் கோயில் சைவ அளவிற்கு ஒரு
ம். ஒரு வெகுஜன ஈர்ப்பு.
ஆமாம் அப்பீல் வைணவத்துக்கு குறைவுதான். ஆனாலும் வைணவம் முதன்மையான ஒரு மதம் தான்.
ம்.
ஏன்னா 12 ஆழ்வார்கள் தமிழுக்கு செய்த தொண்டு அது இன்றைக்கும் நினைவு கூறப்படக்கூடியது என்பதனால நிச்சயமாக அதற்கும் ஒரு வெகுஜன இயக்கத்தில் அந்த பங்கு உண்டு.
இருந்தது. ஆமா. ம். ம். நிச்சயமாக இருந்திருக்கு. shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். அரியன அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கல்வெட்டு ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம். இப்போ நம்ம சமணம் பற்றி பேசுகிறோம், சைவம் பற்றி பேசுகிறோம். சைவம் வந்து தொடர்ந்து ஒரு பாண்டியர்களுடைய அரசாங்க மதமாகவே வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சில பாண்டிய மன்னர்கள் வைணவர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். முக்கியமாக ஆழ்வார்களில் ஆண்டாள் ஒரு முக்கியமான இடம் இருக்குது, பெரியாழ்வார் முக்கிய இடம் இருக்குது. அதையெல்லாம் விட நம்மாழ்வாருக்கு தான் இருக்கிறதுலே பெரிய இடம் இருக்குது. இவங்க 3 பேருமே பாண்டிய நாட்டை சேர்ந்தவர்கள். பாண்டிய நாடு வந்து எப்படி வைணவத்தை வந்து ஒரு வைணவத்திற்கான இடமாக எப்படி இருந்தது? இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோம் ஸ்ரீரங்கம் வந்து சோழ நாட்டில் தான் இருக்குது, அதுதான் தலைமையகம். அப்படி இருந்தால் கூட அந்த வைணவ மதத்தினுடைய வளர்ச்சிக்கு பாண்டிய நாட்டுடைய பங்கு என்னவாக இருந்தது?
இல்லை, இது கொஞ்சம் சிக்கலான கேள்வி. இப்போ அழகர் கோயில் ஒரு முதன்மையான வைணவ தலம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆமா. ஆமா. ம்.
சவுந்தரராஜர் உதாரணமாக சவுந்தர பாண்டியன்கிறது சிவன், சவுந்தர பாண்டியன் என்னும் Tamilnadu ன் சொக்கநாதருக்கு பேர், சவுந்தரராஜன் என்பது திருமாலுக்கு பேர்.
ஆமா. ம். ம். பெருமாள். ஆமா.
அதனால சைவத்துக்கு சமமாக திருமால் வழிபாடு பரிபாடலில் வந்துருதே.
இருந்தது. ஆமா.
திருமால் இருஞ்சோலை அழகர் கோயில்.
ம்.
சொல்லப்போனால் திருமால் இருஞ்சோலை என்பதே திருமாலினுடைய சோலை தான் அது, அந்த அழகர் கோயில்.
சோலை தான். ம்.
ஆனால் இப்போ நம்மாழ்வார் பற்றி சொன்னீங்க.
ம். ம்.
நம்மாழ்வார், ஆண்டாள், பெரியாழ்வார், அது வந்து ஒரு முக்கியமானது தான்.
ஆமா. ம்.
நம்மாழ்வார் கிட்டத்தட்ட அவர் தான் வைணவத்துக்கே ஒரு தலைமகனாகவே சொல்கிறாங்க.
குருவாவே வந்து இருக்காரு. ஆமா. ம்.
அவரே ஒரு சிற்றரசர் தான், பாண்டிய குலத்தோடு தொடர்புடையவராக இருக்கணும்.
ம்.
ஏன்னா மாறன், காரி மாறன்கிற பேர் உண்டு.
மாறன் அப்படிங்கிற பேர். ஆ.
அப்போ அவருடைய வைணவ சார்பு என்பது மரபுப்படி வருதான்னு பார்க்கும்போது இல்லைன்னு தான் தோணுது.
ஓஹோ.
அவர் சைவ வைணவத்தின் மேல் தனி ஒரு ஈடுபாடு அவருக்கு வந்திருக்குது.
ம். ம்.
அதற்கு என்ன காரணம் இருக்கலாம் சொல்ல முடியல.
ம்.
அவருடைய சில பாடல்களில் சொன்னால் விரோதம் ஆயினும் சொல்கிறேன்கிறார்.
ஆமா.
என்ன சொல்ல வர்றாருன்னு அந்த பாட்டில், அந்த சிறு தெய்வங்களை நான் பாட மாட்டேன், விஷ்ணுவை தான் பாடுவேன்.
ம். ஆமா. ஆமா. ம்.
இந்த சிறு தெய்வம் யாரு?
ம்.
வேலன் வெறியாடலுக்குரிய சிறு தெய்வம் முருகன்.
ஓஹோ!
அவர் ஊர்ல இருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர் தான் திருச்செந்தூர்.
திருச்செந்தூர். ஆமா. ம்.
திருச்செந்தூர் கோயிலினுடைய அவருடைய சொந்தக்காரங்கெல்லாம் திருச்செந்தூர் முருகன் பக்தர்களாக இருப்பாங்க நிச்சயமா.
ஓ! ம், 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 ம்.
ஏன்னா சுப்பிரமணிய சுவாமி பற்றி பாண்டிய மாறன் சடையின் கல்வெட்டே கிடைக்குதுங்க.
ஓஹோ!
பாண்டியருடைய ஆதரவு பெற்ற ஒரு கோயில்.
ம்.
அந்த பாண்டிய குலத்தவர்கள் தொடர்புடையவர்கள் எல்லாம் முருக பக்தர்களாக நிச்சயமாக இருந்திருப்பார்.
இருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது இவர் வைணவ இது அந்த சிறுதெய்வம்னு சொல்றத இவருக்கே ஒரு கேள்வி வந்திருக்கும்.
ஆ. ம். ம்.
சொந்தக்காரங்களாம் நிச்சயமாக நாளைக்கு அந்த பக்கம் போனோம்னாவே நம்மளை முறைச்சி பார்ப்பாங்க, ஒரு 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 என்ன கால் போடு நம்ம மேல வன்மத்தோடு இருப்பாங்களே அப்படின்னு தான் சொன்னால் விரோதம்.
<laughs> ஆஹா. ம். ம், ம்.
ஆயினும் சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் பெருந்தெய்வம் விஷ்ணு தான் அப்படின்ட்டு.
ம், ம்.
எனவே இது அவருடைய கன்விக்ஷன், அவ்வளோதான்.
ஓ!
அவருடைய சிந்தனை மரபுப்படி அவர் தெளிவாகவே அவர் வேதம் தமிழ் செய்த சடகோபன், சாதாரண ஏதோ ஒரு விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ்ன்னு அது வரல.
ம். மாறன். ஆமா. ம். இல்ல.
அவர் தெளிவாக அவர் படித்த அந்த, அதாவது வேதம் படிக்கிறதுக்கு அவருடைய மரபு அது சத்திரிய மரபாக இருக்கணும்.
ஆமாமா. ம். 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 ஓ!
இல்லைன்னா அவருக்கு வேதம் எப்படி அதை கற்று தமிழ் செய்த சடகோபன் அவர் சொல்லப்படுகிறார்னா புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகமாக இருக்க முடியாது.
ம். ம். இருக்க முடியாது. ம்.
அது ஒரு சத்திரிய பிரிவினர். ஏன்னா காரிமாறன் அந்த இதாக இருக்க முடியும்.
மாறன். ம்.
அந்த பாண்டிய குலத்தினுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள், அதனுடைய கிளை குலங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி உயர்கல்வியெல்லாம்
இருந்திருக்கு. வேதக்கல்வி இருந்திருக்கு.
இருந்திருக்கு. அதனால அதை வச்சு தான் சொல்ல முடியும். வேதம் வேதாந்தமும் அவர் ஆனந்தவல்லி என்ற அந்த தைத்திரிய உபனிஷதத்தின் ஆனந்தவல்லி என்ற பகுதியை அவர் தமிழில் செய்தார்னு ஒரு கருத்து உண்டு.
ம். ம்.
வையாவூர் பிள்ளைன்னு நினைக்கிறேன் அது எழுதியிருக்கிறாங்க.
ஓ!
அது என்னவா இருக்கும்னா அந்த சகனாபவது சகனௌ புனக்துன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்தை ஒட்டி வரக்கூடிய பகுதி தான் அந்த தைத்திரிய உபனிஷத்தின் ஆனந்தவல்லி.
ம். ஓ!
அதையெல்லாம் அவர் தமிழில் சொன்னார்னா பற்றி உண்ணும் நீரும் பருகும் அந்த வெற்றிலையும் தின்னும் வெற்றி, அப்போ அதெல்லாம் இருக்கலாம்.
பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் திருமால் அப்படிங்கிறது.
அது மாதிரி ஒரு கருத்தை வையாவூர் பிள்ளை சொன்னதாக படிச்ச ஞாபகம் இருக்குது.
ம்.
அப்போ இவருக்கு வேத வேதாந்தங்களிலெல்லாம் ஆழ்ந்த புலமை இருக்கிறதுன்னு சொல்லும் பொழுது அவர் தெளிவாகவே தன்னுடைய சிந்தனை அடிப்படையில் அந்த முடிவுக்கு வர்றார்.
ஓஹோ! பயிற்சி இருந்திருக்கு. ஆ.
விஷ்ணு தான் பெருந்தெய்வம் என்று முடிவுக்கு வர்றாரு.
ஓஹோ!
பாண்டிய மன்னர்களும் சில பேர் வைணவ இதாக இருந்திருக்கிறாங்க.
இருந்திருக்காங்க. ம்.
ஆனால் சைவம் என்பது நீங்கள் வைணவத்தை விட சைவம் எந்த அளவுக்கு ஒரு வெகுஜன மதமாக மாறிடுச்சு.
ம். ம், ம், ம். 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 ஆமா, ஆமா. ம்.
அதற்கு என்னென்ன காரணங்கள்லாம் ரொம்ப தெளிவாகலாம் ஆராய்ச்சி சொல்ல முடியாது.
ம், ம். ம்.
வைணவமும் பல திருப்பாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா வைணவம் தான் திருவெம்பாவைக்கு முந்தினது, ஆண்டாளுடைய திருப்பாவை.
இருந்திருக்கு. ஆமா. ம். முந்தினது. ஆமா. ம்.
ஆனால் அதே சமயம் வைணவம் என்பது ஒரு
ம்.
ஆர்கனைஸ்ட் ரிலிஜன், அதாவது சைவத்தை விட இறுக்கமான கட்டமைப்பு உள்ள ஒரு மதம்.
ஆ. இறுக்கம் இருக்கு. ஆமா. மறந்தும் புறந்தொழாமை அப்படிங்கிற.
இன்னொன்று, ஆமாம், இன்னொரு இதுவும் பாருங்க, சைவத்தில் பாசுபதம், காபாலிகம், காளாமுகம் இதெல்லாம் மிக பழமையான காலத்தில் ஏற்பட்டு விட்டது.
ஆமா. வகைகள் நெறையா. ம். ம்ஹ்ம்.
வைணவத்தில் அந்த மாதிரிலாம் பெரிய பிரிவுகள் ஏற்படவே இல்லையே.
பிரிவுகள் இல்ல. ஆமா.
வடகலை தென்கலைங்கிறதே ராமானுஜருக்கு பிறகுதான் வருது.
ஆ. ஆமா, ஆமா.
எனவே அப்படியெல்லாம் பார்க்கும்போது வைணவம் என்பது ஒரு கொஞ்சம் குறுகிய வட்டத்தோடு நின்று விட்டது.
ஓ! ம்.
சைவ அளவுக்கு அது பரந்துபட்ட இதாக போகல. பல்வேறு கிளைகள், எல்லாரையும் 63 நாயன்மார்கள்னு சொல்லுவதே
போல. ம். எல்லா ஜாதியினரும்.
இல்லையா? அதில் ஒவ்வொரு ஜாதியினரும் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்கிறாங்க.
ம். ஆமா, ஆமாமா.
அப்படி பார்க்கும்போது வைணவத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு மாஸ் அப்பீல் இல்லை.
ம்.
கண்ணனுக்கும் ராமனுக்கும் ஒரு தமிழ் சிந்தனை மரபில் இடம் உண்டு.
ம். ம்.
சொல்லப்போனால் கண்ணன் மாயோன் வழிபாடு கண்ணன் வழிபாடு தான் சங்க இலக்கியங்களில்.
உண்டு. ம். ஆமா. ம்.
பலராமன் இதுவும் உண்டு.
உண்டு. ம்.
பரசுராமன் ஒரு முதன்மையான ஒரு நாயகனாக தமிழ்நாட்டில் கொண்டாடப்படவில்லைனாலும் வன்னியர்களில் ஒரு பிரிவு பரசுராம பள்ளின்னு உண்டு.
இல்ல. ம். ஓஹோ!
ரேணுகாதேவி வழிபாடும் உண்டு.
ஆமா. ரேணுகாதேவி. ம்.
அதனால் இப்படியெல்லாம் பார்க்கும்போது அந்தந்த பிரிவினருக்கு வைணவத்தில் நெருங்கிய தொடர்பு இருக்குது.
தொடர்பு இருக்கு. ஓ!
வைணவரில் ஒரு வன்னியரில் ஒரு பிரிவு, தென்பகுதியில் யாதவர்கள், அப்புறம் நாடார்கள், சான்றோர்களில் இவங்க நம்மாழ்வார்லாம் அதை வச்சு தான் நம்மாழ்வார் நாடார்னு சொல்லி உரிமை கோருவது.
ம். ம். ஆமா. ம். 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 ஆமா, ஆமா. ம்.
அப்படியெல்லாம் பார்க்கும்போது அது ஆனால் இவ்வளவையும் வச்சு பார்த்தா கூட சைவ அளவிற்கு ஒரு
ம். ஒரு வெகுஜன ஈர்ப்பு.
ஆமாம் அப்பீல் வைணவத்துக்கு குறைவுதான்.
ம்.
ஆனாலும் வைணவம் முதன்மையான ஒரு மதம் தான்.
ம்.
ஏன்னா 12 ஆழ்வார்கள் தமிழுக்கு செய்த தொண்டு அது இன்றைக்கும் நினைவு கூறப்படக்கூடியது என்பதனால நிச்சயமாக அதற்கும் ஒரு வெகுஜன இயக்கத்தில் அந்த பங்கு உண்டு.
இருந்திருக்கு. ஆமா. ம். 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 நிச்சயமாக. இருந்திருக்கு. இப்போ ஒரு வைணவம் பத்தி ஒரு கேள்வி கேட்டோம். அது போக சைவம் பத்தி சொல்லும்போதும், பாண்டிய நாட்டில் இருந்த சைவம் வந்து என்ன சைவமாக இருந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது போக அரிட்டாப்பட்டி குகையில வந்து லகுலீசருடைய சிற்பமும் கூட இருந்திருக்கு. அப்போ இருக்கு, இன்னைக்குமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இங்க வந்து லகுலீச பாசுபதம் தான் சைவமாக இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ அந்த கேள்வியில் முக்கியமான ஒரு என்னுடைய பதில் காளாமுகத்துக்கும் இடம் உண்டு.
ஆ. ம். காளாமுகத்துக்கும். ஓ!
இப்போ மாணிக்க வாசகரை நீங்கள் பாசுபதராக கருதுவதற்கு வாய்ப்பில்லை.
ம். ஓஹோ!
ஆனால் அவரை வீரசைவர் என்று ஒரு கிளைம் உரிமை கோருகிறார்கள்.
இருக்கு. ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அது வீரசைவங்கிறது காளாமுகத்தில் காளாமுகம் வீரசைவத்தில் கலந்துருக்கு,
ஓஹோ! பாசுபதம் இல்லையா?
பாசுபதம் இல்லை.
ஓஹோ!
காளாமுகம் தான் வீரசைவத்தில் கலக்கு.
வீரசைவம். ஓ!
கர்நாடகா பகுதியில் அது செல்வாக்கோடு இருக்குது.
ம், ம்.
காளாமுக தடயங்கள் Tamilnadu டில் 2-3 இடங்கள்ல இருக்குது.
ஆஹா.
ஒன்று இந்த திருவொற்றியூர், அந்த சதுரானன பண்டிதன், அந்த வெள்ளங்குமரன், அவனுடைய நிரஞ்சன குரு என்ப காளாமுக இவர்கள் தான் தீட்சை பெற்று அவன் காளாமுக மடாதிபதியாக இங்கே திருவொற்றியூர் இருக்கிறான்.
ம். ஓ! ஆஹா. ம். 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 ம்ஹ்ம்.
அதுதான் சதுரானன பண்டிதன் மடம். கொடும்பாளூர், புதுக்கோட்டை பக்கம் கொடும்பாளூர் ஆத்திரேய கோத்திரத்து மல்லிகார்ஜுனர் அவருடைய காளாமுக தரிசனப்படி அமைந்தது தான் அந்த மூவர் கோயில்.
கொடும்பாளூர். ம். ம். ம்.
எனவே பாண்டிய நாடு அந்த தொடர்பு வந்து காளாமுகத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு.
உண்டு. ஓ!
ஆனால் எந்த அளவுக்கு காளாமுகத்தினுடைய இப்போ உதாரணமாக மூர்த்தி நாயனார், மூர்த்தி நாயனார் ஒரு வணிகர்.
ம். மூர்த்தி நாயனார். ம்.
அவர் களபிர அந்த கங்க மன்னன், அந்த இது கருநட மன்னன், மானப்படை வேந்தன், அவன் வந்து இதை கைப்பற்றிடுறான்.
ம். ஆமா. ம். ம்.
பாண்டிய நாட்டை கைப்பற்றி ஆண்ட பிறகு அவன் வாரிசு இல்லாமல் இறந்து போகிறான்.
ம்.
மந்திரி பிரதானிகள் யானையோடு வந்து மூர்த்தி நாயனாருக்கு தான் அந்த அரசு பதவி கொடுக்குறாங்க.
ஆமா. மாலை. ம்.
மூர்த்தி நாயனாருடைய கதையில் பார்த்தீங்கன்னா அந்த முன்கையை சந்தனமாக அரைத்தாருங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
செஞ்சந்தனம் என்பது காளாமுகத்துக்குரியது.
ஓ! ஓ!
ஆ.
செஞ்சந்தனம் வந்து பாசுபதத்துக்குரியதல்ல, காளாமுகத்துக்குரியது.
புரியுதல்ல. ஓஹோ!
ஸ்படிக குண்டலமும் செஞ்சந்தனமும் காளாமுகத்துக்குரியது.
ம். ம்.
அப்போ அந்த அப்படி பார்க்கும்போது மூர்த்தி நாயனார் ஒரு காளாமுக இதில் உள்ளவராக இருக்கலாம், தரிசனத்தை சேர்ந்தவராக இருக்கலாம்.
ம். ம். இருக்கலாம். ம். ம்.
கொடும்பாளூர் அந்த மூர்த்தி நாயனாருடைய இது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது காளாமுகத்துக்கு ஒரு பாண்டிய நாட்டினுடைய ஒரு இடம் இருந்திருக்கிறது.
ம். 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 இருந்திருக்கு.
ஆனால் ரொம்ப பாப்புலராக பாசுபதம் அளவிற்கு அது ஒரு குருநாதர்களை, இப்போ மல்லி அந்த ஆத்திரேய கோத்திரம் என்று சொல்வதே அத்திரி மகரிஷி கோத்திரம் தான் பாண்டியர்களே, சந்திரகுலம்.
பாப்புலரா இல்ல. ம். ஆமா, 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 ஆமா. ம். ம்.
அப்படி பார்க்கும்போது காளாமுகத்துக்கும் பாண்டியர்களுடைய அதில் இப்போ மாணிக்க வாசகர் காளாமுகரான்னு நம்ம சொல்ல முடியாது.
இருந்திருக்கு. இடம் இருந்திருக்கு.
ஆனால் அந்த காளாமுக சார்பு இருக்கலாம்.
ம். ம்.
அந்த வீரசைவர்னு உரிமை கோருவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கக்கூடும்.
இருந்திருக்கலாம். ம். இருக்கக்கூடும். பட் பாண்டியர்களுடைய சைவம் என்ன சைவமா இருந்திருக்கும்?
Tamilnadu டில் இருந்த சைவம் பாசுபதம் தான், பாசுபதம் தான்.
பாசுபதம் தான். ஓஹோ! ம்.
ஆனால் இப்போ ஒரு கேள்வி, திருமந்திரம் என்ன, எந்த சைவத்தினுடைய அதில் தாந்திரீகம் இருக்குது, காயத்ரி மந்திரத்தை பற்றி சொல்கிறாங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்போது அந்த இப்போ காஷ்மீர சைவத்தினுடைய தாக்கம் அதில் இருக்க முடியும். ஏன்னா அங்கிருந்து வந்த வடக்கிருந்து வந்தால் தான் குறிப்பிடுது.
ஓ! ஆமா. அவரே காஷ்மீரை சேர்ந்தவர்னு கருத்து இருக்கு.
எனவே பாண்டிய மன்னர்களை பொறுத்த வரைக்கும் சோழர்கள் பெருமளவுக்கு பாசுபத இதுலேயே வந்துடுறாங்க.
பாசுபத குருக்கள் எல்லாம் இருக்காங்க. ஆமா.
பாசுபத அந்த குருநாதர்களையே தங்களுடைய குருவாக வைத்திருக்கிறார்கள்.
ம். ஆமா. ம்.
பாண்டியர்களுக்கு அவ்வளவு தெளிவான ஒரு இது இல்லை.
ஓ! தெரியல.
ஆனால் கொடும்பாளூர் அந்த ஆத்திரேய கோத்திரத்து மல்லிகார்ஜுனர் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பாண்டியர்களுக்கு அந்த காளாமுக தொடர்பு இருந்திருக்கலாம், இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
ம். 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 காளாமுக தொடர்பு இருந்திருக்கலாம். ம். ம்.
இதை பற்றி வேறு எதுவும் ஆராய்ச்சி நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா மாணிக்க வாசகரை பற்றியே ஒரு பக்கம் தமிழறிஞர்கள் மாணிக்க வாசகர் நாயன்மார்களில் முற்பட்டவர்னு சொல்லிடுறாங்க.
தெரியல. ஆ. ம். ஆ. ஓ!
மறைமலையடிகள் போன்றவர்கள்லாம் அவங்க தான் ஏழின்னு சைவர்கள் அதை நம்புகிறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் இருக்க முடியாது.
ஆ, ஆ.
மாணிக்கவாசகருடைய காலம் என்பதெல்லாம் சுந்தரருக்கும் பிறகுதான், ஒரு 8ஆம் நூற்றாண்டு அல்லது 9ஆம் நூற்றாண்டு தொடக்கம்.
பிறகுதான். ம். 8, 9ஆம் நூற்றாண்டு. ம்.
அப்படி பார்க்கும் பொழுது மாணிக்க வாசகருக்கு ஏன் இவ்வளவு இந்த அளவுக்கு ஒரு மற்ற
மூவர். தேவார மூவர்.
அவருடைய திருமுறையில் இடம்பெற்று விடுகிறது அவருடைய திருவாசகம்.
ஆமா.
ஆனால் அவருக்கு ஏன் இப்போ இந்த அளவுக்கு நாயன்மார்களுக்குரிய அந்த அளவுக்கு முதன்மை ஏன் இல்லை?
இல்லை. ஆ.
திருவிளையாடல் புராணத்தில் வருது. ஆனால் மற்ற பகுதிகளில் மாணிக்க வாசகருக்கு ஒரு பாசுபத சைவம் சார்ந்த ஒரு தேவார மூவருக்கு இருக்கக்கூடிய அதே மரியாதை இருக்குதா?
ம். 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 இல்ல. ஆ.
அது தெரியல, சொல்ல முடியல.
ஓஹோ!
எனவே இதெல்லாம் ஆராய்ச்சிக்குரியது தான். இது உறுதியாக என்னாலும் இதற்கு மேல், ஏன்னா இதெல்லாம் இப்போ சோழர் கால சைவம் என்பதை பற்றி தெளிவான முடிவு இதுதான் என்று இன்றைக்கும்
ஆராய்ச்சிக்குரிய விஷயம். ம். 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 சொல்ல முடியும். ஓ!
சொல்ல முடியல. காரணம், பாசுபதமாக இருக்க முடியும் என்று சொல்லி ராசமாணிக்கனார், சேதுராமன் போன்றவர்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க.
ம். ம். சொல்றாங்க. ஆ.
வலிமையான ஒரு வாதம் தான் அது.
ம். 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 ம்.
ஆனாலும் அதனுடைய திருமூலர் திருமந்திரத்தை பாசுபத நூல் அப்படின்னு உறுதியாக சொல்லிட முடியுமா?
ம். ஆ, சொல்ல முடியாது.
ஏன்னா பாசுபதம் என்பது அந்த லகுலீசருடைய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு அவர் கார்வான் என்ற இதில் குஜராத்தில் தோன்றியவர்.
ஆமா. ம். ஆமா. ம்.
அதை தெளிவாக சொன்னால் தான் அது பாசுபதம்.
பாசுபதம். ஆ.
அப்போது திருமுறைகளில் இடம்பெற்ற திருமந்திரத்தை நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க, எந்த சைவ பிரிவு என்று.
ம். ம். ஸ்பெசிஃபை பண்ணணும். ம்.
ஏராளமான கிளைகள்.
ம்.
சைவத்தை பற்றி நம்ம முந்தைய பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த திரிபுரி என்கிற தீவார், அது தாகல தேசம், ஒடிசாவினுடைய அந்த பகுதியை சேர்ந்த அதனுடைய தாகல சேர்ந்த இராவலர் என்ற பேரில் Tamilnadu ட்டு கல்வெட்டுகளில் அவங்க சைவ மடாதிபதியாக குறிப்பிடப்படுகிறார்கள்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம், ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. சொல்லியிருந்தீங்க.
அப்புறம் கவுட தேசத்து ஆல்பாக்கத்தில் அந்த கல்வெட்டு வருது.
கௌட தேசமா?
எனவே இது அவ்வளவு ரொம்ப எளிமையான ஒரு
சொல்ல முடியல.
முடிவுக்கு வந்துவிட முடியாது.
ம். முடியல.
மிக விரிவான ஆழமான மற்ற பகுதிகளோடும் தொடர்புபடுத்தி இந்த மைண்ட் செட்லேருந்து விடுபடணும்.
ம்.
நம்ம இன்றைக்கு சைவ சித்தாந்தம் தான் சைவம் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ம், ம்.
இன்றைய ஆதீனங்கள் எல்லாம் சைவ சித்தாந்த ஆதீனங்கள் தான், மெய்கண்டார் மரபு.
ஆமா, ஆமா.
ஆனால் மெய்கண்டார் மரபுக்கு மாறுபட்ட பல இது இதே உதாரணம் தென்காசி பாண்டியர்கள் பற்றி சொன்னீங்க.
ம். ம், ம். ஆமா.
தென்காசி கோயில் எந்த மரபை சேர்ந்தது? சித்தாந்த சைவம் அல்ல.
அல்ல. ஓஹோ!
தென்காசி மன்னனுக்கு முடிசூட்டக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சிவந்த பாதம் ஊருடையார் தேசிகர் மடத்தை சேர்ந்தவங்க.
ஓஹோ! அது தனி மடம். ம்.
சிவந்த பாதம் ஊருடையார் தேசிகரை பற்றி 16ஆம் நூற்றாண்டு கல்வெட்டிலே வருது தென்காசியில்.
ஓ!
ஆனால் இன்றைக்கு அந்த மடம் இல்லை, என்ன ஆச்சுன்னே தெரியல.
இல்ல. ம். ரைட்.
மெய்கண்டார் சந்தானம் அல்ல, கோரக்கர் மடம்.
அல்ல. ஆமாமா. சொல்லியிருக்கீங்க. ஆ, ஆ.
சிவந்த பாதம் என்பதே லோகித பாத என்பது கோரக்கருடைய குரு, அவருக்கு தான் அந்த லோகித பாத,
லோகித பாத. ஓஹோ! ஓஹோ! ரைட்.
லோயிப்பா என்ற பேரில்.
ம்.
உதாரணமாக நம்ம யோகி ஆதித்யநாத் அந்த யூபி முதல்வர், அவங்களுடைய அந்த கோரக்கர் மரபே லோகித பாத என்ற அந்த மரபை சேர்ந்தவங்க தான்.
ஆமா, ஆமா. ம். ஓஹோ! ஓஹோ!
சிவந்த பாதம், சிவனுக்கே அந்த சிவந்த பாதம் அப்படின்னு நடராஜருக்கு உண்டுன்னெலாம் சொல்லுவாங்க.
ம். உண்டு.
அது ஏன் சிவந்த பாதம்? சிவந்த பாதம் ஊருடையார் தேசிகர் என்பது தென்காசியில் வருது.
ம்.
Tamilnadu ட்டில் பல கல்வெட்டில் சிவந்த பாதம் உடையான் அப்படிலாம் வருது.
ஓஹோ!
அப்போ சிவந்த பாதம் என்ற ஒரு லோகித பாத என்ற கருத்தாக்கம் அந்த வழக்குரைத்த காதை இதில் திருவிளையாடலில் வருது பாருங்க, அதனால நடந்து நடந்து சிவந்து போச்சுன்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க.
கான்செப்ட். ஆ. ம். ஆமா.
அது சரியானலாம் எனக்கு தோன்றல.
ஓ!
அது வேறு ஒரு, என்னை கேட்டால் அது வந்து புத்திசம் தொடர்பும் இருக்கக்கூடும்.
தெரியல. ம். இருக்கலாம்.
ஏனென்றால் இந்த அவலோகித என்பதை பாத்து என்றால் இறங்குதல் என்று பொருள் சமஸ்கிருதத்தில்.
ம். ஆ.
அவ என்றாலும் கீழ்நோக்குதல், அவ லோகிதா என்றால் குனிந்து பார்த்தல்.
கீழ் நோக்குதல்.
இதை லோகித பாது என்று சொல்லி லோகித பாதம் கூட மாறி இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்ஹ்ம். ஓஹோ!
ஏனென்றால் அந்த அவலோகிதர் மரபை மச்சேந்திரரோடு இணைத்து சித்தர் மரபுல பார்ப்பது உண்டு.
சித்தர் மரபு. ஆமா.
எனவே மச்சேந்திரர் வந்து கோரக்நாதருடைய நண்பராகவும் சொல்றது உண்டு,
ம், ம், ம். ம்ஹ்ம். ம்.
ஒரு குருநாதராக சொல்றது உண்டு மச்சேந்திரர்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவருக்கு லோகித பாதை என்று பேர்.
ஓஹோ!
எனவே இதெல்லாம் மிக நுட்பமாக புத்த பௌத்த மரபு, சித்தர் மரபு இதெல்லாம் தாக்கம் விளைவித்து அது ஒரு சைவ பிரிவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மரபாக இருக்கு.
ஸோ ம்ஹ்ம். ம். ஓஹோ!
கோரக்கர் வழிபாட்டு, கோரக்கர் மடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீர சைவத்துக்கும் கோரக்கர் சம்பிரதாயத்துக்கும் மிகப்பெரிய மோதல் நடந்திருக்கு.
ம். ஓ!
இது கர்நாடக இலக்கியங்களை பதிவு பெற்று.
மோதல். ம்ஹ்ம்.
அதாவது கோரக்கர் ஒரு கொம்பு வச்சிருப்பாராம்.
ஓ!
அந்த கொம்பு ஊது கொம்பு, ஆனால் அதில் கொம்புல மதுபானம் ஊற்றி குடிப்பாராம். அவர் பசவேஸ்வரரோட அல்லமா பிரபுவோட அந்த வாதத்தில் அவர் தோற்று போய் அவர் அந்த கொம்பு அவருடைய வயிற்றை குத்தி கிழிச்சிட்டுச்சு என்றெல்லாம் கதைகள் உண்டு.
ஆ. ம். ஓ! கதைகள் இருக்கு. ஓ!
அதோட கோரக்கர் வழிபாடு, அந்த கோரக்கருடைய முதன்மை குறைஞ்சு போச்சு.
ஆஹா. ஓஹோ!
வீரசைவம் அங்கே ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மத
வந்துருச்சு. ஒரே சைவத்துக்குள்ளேயே வந்து பிரிவுகள்ல வந்து சண்டைகள் இருந்தது.
இருந்திருக்குது. அது ஆளுப்பர்கள், அந்த மங்களூர் ஆளுப்ப அரசர்கள் அந்த பகுதியில் உள்ள கதைகள்.
ம்ஹ்ம். ஆ. ம். ஆலுபா. ஓஹோ! பாண்டிய மன்னரோட தொடர்புடைய இந்த ஆலுபா.
அந்த தனஞ்சய பாண்டியன் அந்த ஆளுப்பர்கள்.
ஆமா, ஆமா, ஆமா. ஓஹோ! ரைட்.
எனவே இதெல்லாம் நிறைய நம்ம கோரக்கர் மரபு ஏன் வீழ்ச்சி அடைந்தது, தென்காசியில் மட்டும் எப்படி 16, 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்தது, தென்காசி பாண்டியர்கள் எடுபட்ட பிறகு அந்த மடமே காணப்பட்டது.
ம். ம். இருந்தது.
அப்போ என்ன ஆனார்கள்?
ஆ. என்ன ஆனார்கள்?
அது நிச்சயமாக மெய்கண்டார் சந்தானம் அல்ல.
அல்ல.
எனவே இதெல்லாம் யாருமே ஆராய்ச்சி பண்ணல. காரணம் என்ன என்று சொன்னால், இந்த சைவத்தினுடைய உட்பிரிவுகளை பற்றியே ஒரு
ஆராய்ச்சி பண்ண. பெரும்பாலும் அது தெரியவே இல்ல.
தெரியல.
வெளியவே தெரியல. ம்.
சைவம் என்றால் சித்தாந்த சைவம் முடிவு பண்ணிடுது.
அவ்வளோதான் அப்படின்னு. ம்.
ஒரு அதனுடைய அதுக்கு காரணம் இருக்கிறது. அதாவது ஒரு 18, 19ஆம் நூற்றாண்டுல எல்லாம் இலங்கை ஆறுமுக நாவலர் அவர்லாம் மிகப்பெரிய சித்தாந்தவாதி, மிகப்பெரிய சித்தாந்தவாதி, கற்று தேர்ந்தவர்.
ஆமா. ஆளுமை. ஆமா. ம். ம்.
ஆனால் அடுத்த சமயங்கள் மேலே எந்த அளவுக்கு காழ்ப்புள்ளவர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
வள்ளலாரையே அவர் எவ்வளோ தரக்குறைவாக பேசியிருக்காரு, கண்ணகியை பற்றி எப்படி பேசியிருக்கிறாரு.
ஆமா, ஆமா. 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 சமண மதத்தை சித்திச்சு.
அப்போது இந்த மோதல் வந்த பிறகு நிதானம் போயிடும்.
ம். ம்.
நீங்கள் ஒரு அமைதியாக பேலன்ஸ்டாக, அதாவது எந்தவித சார்பும் இல்லாமல் ஒன்றை எடை போட்டு ஆராய்ச்சி செய்வதற்கான மனம் இல்லாமல் போயிடும்.
ம். இல்லாம போய்.
கோரக்கர் வழிபாடெல்லாம் நிச்சயமாக Tamilnadu டில் மிக கோரக்கர் பீடம் என்ற பெயரிலேயே பொதிய மலையில் ஒரு இடம் உண்டு.
ம். ம்ஹ்ம். ம். அப்பா!
கோரக்கர் அடக்கமான இடமாக நாகப்பட்டினம் பக்கம் ஒரு மீனவர் கிராமத்தை சொல்லுவாங்க, பொய்கை நல்லூர்னு நினைக்கிறேன்.
ஓஹோ! ஆனா கோரக்கருடைய பூர்வீகம் வந்து உத்தர் சேர்ந்தவர் அல்ல.
கோரக்கர் இந்த Tamilnadu டை சேர்ந்தவர் அல்ல. ஏன்னா கோரக்ஷகா என்பது அது பசுவை காப்பவன்.
ஆஹா. ம். ஆ. கோர்க்கா. ஆ.
கோர்கா லேண்டெல்லாம் அந்த தொடர்புடையது நேபாளம்.
நேபாள் அந்த போயிட்டு போயிரும்.
அது பைரவருடைய ஒரு வடிவம் அது.
ம்.
அந்த கோரக்கர் தான் முதல் முதலில் அபபிரம்சத்தில், அதாவது ஹிந்தியினுடைய அதில் அபபிரம்சத்தில் ஒரு நூல் செய்ததாக ஒரு கருத்து உண்டு.
ஓஹோ! ஹிந்தி. ஆ. ஓ! ஆஹா, ஆஹா.
எனவே அந்த அளவுக்கு கோரக்கர் வழிபாட்டு மரபு ரொம்ப india முழுவதும் பரவி இருந்திருக்குது.
ம். முழுவதும் இருக்கு.
இப்போ யோகி ஆதித்யநாத் இந்த கோரக் பீடம் தான்.
ஆமா, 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 ஆமா. இன்னைக்கும்.
எனவே இதையெல்லாம் நம்ம இணைத்து ஆராய்ச்சி செய்தால் தான் நமக்கு இப்போ உதாரணமாக தென்காசிக்கும் உத்தரகாசிக்கும் தொடர்பு உண்டு.
ம்.
அதை சொல்லியிருப்பேன், ஒரு பேச்சில் கூட சொன்னேன்னு நினைக்கிறேன்.
ம். ஆ, ஆமா, ஆமா, ஆமா.
அங்கே இணைக்கையில் தான் அவர்கள் சின்னம்.
அங்கே இடிக்கும். ஆமா, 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 ஆமா. ம்.
அப்போது வெறும் பேச்சளவில் இருக்க இல்லை, ஒரு மன உறவுகள் வரைக்கும் இருந்திருக்கும்.
ம். இருந்திருக்கு. அப்பா! ம்.
அப்போ அப்படி இருக்கும் பொழுது அங்குள்ள சிந்தனை மரபு, சமய மரபு இங்கே வராமல் இருந்திருக்குமா?
ம்.
அப்போ தென்காசி கோயிலே அந்த கோரக்கர் மரபோடு தொடர்புடைய ஒரு கோயிலாகத்தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது.
அதேதான், அதேதான். ம். அப்பா! அதான். ஐயா சொன்னது போல நிறைய ஆராய்ச்சிகள் வந்து நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இதுல நிறைய ஹெசிடேஷன் நமக்கு இருக்கு. அதாவது இதெல்லாம் வந்து சரியா, இதெல்லாம் வந்து இந்த ஆய்வுக்கே உட்படுத்தாத விஷயங்களே நிறையா இருக்குது. ஐயா சொன்னது போல சைவம் அப்படின்னு பொதுவாக சொன்னாலும் இதில் எத்தனை பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொரு பிரிவுக்கும் வந்து Tamilnadu டில் இருக்கக்கூடிய ஒரு மடத்துக்கும் அங்கே உத்தரப்பிரதேச நேபாளில் இருக்கக்கூடிய சைவ மதங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த காணொலியை பார்ப்பவர்கள் வந்து இதை நோக்கியெல்லாம் விவாதங்களை வந்து உருவாக்கலாம். இதை பற்றியெல்லாம் விவாதங்கள் உருவாகும் போது தான் ஆராய்ச்சிகளும் வந்து அதிகமாகும். அதே போல் இன்னும் சில கேள்விகள் நமக்கு இருக்குது. பெரும்பாலும் நம்ம சமய வரலாறு பற்றி ரொம்ப டீப்பாக வந்து நம்ம வந்து பேசிட்டோம். அடுத்ததாக அரசியல் இராணுவம்லாம் எப்படி இருந்தது, அதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்ப்போம். நன்றி, வணக்கம்.